தான் Guru Namachchivayar. அவரும் சில அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. Guru Namachchivayar காலத்தில் ஒரு சம்பவம் அற்புதம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே திருக்கோவிலூரில் ஒரு மடம் இருக்குங்க. திருக்கோவிலூர் மடங்கிறது அது வந்து வைஷ்ணவ மடம். அந்த மடத்துக்கு பெங்களூரில் வைஷ்ணவ மடத்துலேருந்து ஒரு மடாதிபதி அந்த காலத்தில் வந்திருக்காரு. அப்போ பல்லக்கில் தான் தூக்கிட்டு வருவாங்க. பல்லக்கில் நாலு பேர் தூக்கிட்டு வருவாங்க, பின்னாடி நாலு பேர் வருவாங்க. ஏன்னா கொஞ்சம் நாலு பேர் களைச்சி போயிட்டாங்கன்னா நாலு பேர் அவங்கள மாற்றி தூக்கிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது வர்ற வழி எப்படின்னா, பெங்களூர்லேருந்து வரணும்னா திருவண்ணாமலை இப்போ திருவண்ணாமலை வழியாக தான் திருக்கோவிலூர் போனால் தான் குறுக்கு பாதையாக. இப்போ அப்படி தான் பஸ்ஸெல்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்படி வரும்போது அவர் பல்லக்கில் வந்துட்டு இருக்கிற காலத்தில் அந்த மடாதிபதி, வைஷ்ணவ மடாதிபதி tiruvannamalai நெருங்கி வரும்போது ஒரு மலை தெரியுதே, அது என்ன மலைப்பான்னு கேட்டிருக்காரு பல்லக்கு தூக்கிட்டு வர்றவங்கள்ட்ட எல்லாம். அதுக்கு பல்லக்கு தூக்கிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பா இது திருவண்ணாமலை ஐயா, இது மடாதிபதி ஐயா, இது உலகத்துக்கெல்லாம் படி அளக்கிற நமக்கு ஈஸ்வரன் அவருடைய மலை மலையாகவே குடிக்கொண்டிருக்காரு திருவண்ணாமலையில், அந்த மலை தாயா தெரியுது அப்படின்னு சொன்னாப்புல. அதுக்கு மடாதிபதி சொல்லியிருக்கார், வைஷ்ணவ மடாதிபதி, அப்போ சுடுகாட்டில் ஆடுற ஒரு சடனுடைய மலையை நான் பார்க்கணும், அதனால் பல்லக்கை இறக்கி திரையை போடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொன்னோடனே அதே போல் பல்லக்கை இறக்கி திரையை போட்டிருக்காங்க. போட்டு மறுபடியும் பல்லக்கை தூக்கிட்டு வர ஒரு தூக்கிட்டு ஒரு பத்து அடி வரும்போதே அவர் கண்ணு மூடி ஒரே எரிச்சலாகி கண்ணு தெரியாது போயிடுச்சு. இது எம்பெருமானோட திருவிழாவில் தான் எல்லாரும் சொல்கிறாங்க. நம்ம மனசு கூட அப்படி தான் சொல்லுது. tiruvannamalai ஒரு புண்ணிய தலம்னு எல்லாருமே ஒத்துக்குவாங்க. இன்னைக்கு கலிகாலத்தில் இன்றைக்கி ஒரு ஒரு கண்ணுக்கு கண்ணாக ஒரு நிகழ்ச்சியை வந்து நடக்கிறதும் சரி, அது நமக்கு ஒரு நினைக்கிறதெல்லாம் நடத்தி கொடுக்குறாரு எல்லாருக்குமே. ஒரு சில பேருக்கு ஒரு வாரத்தில் நிகழ்ச்சி நடக்கிறது, சில பேருக்கு ஒரு வருஷத்தில் நடக்கிறது. இது உண்மைதான், சத்தியம். இதுக்கு ஒன்றும் ஏஜென்ட் தேவையில்லை, என்னை போகிற சாமியார்கள்லாம் சொல்லி தான் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அதனால் கண்ணு தெரியாது போனோடனே, அப்பா கண்ணு ஒரே எரிச்சலாக இருக்குது, தெரியல, இதுக்கு என்னடா பண்ணுறதுன்னாப்புல. பல்லக்கு தூக்கிட்டு இருக்க ஒருத்தர் சொன்னார், ஐயா மடாதிபதி ஐயா, நீங்கள் உலகத்துக்கே படியில் இருக்கிற ஈஸ்வரன் திருவண்ணாமலையை மலையை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதனால் கண்ணு மூடிக்கிச்சு, இங்கே யாரோ siddhar இருப்பார், அவர்கிட்ட போய் திருநீர் போட்டாச்சுன்னா இந்த கண்ணு தெரியும்னு சொன்னான். உடனே அவர் அதே போல் செய்ப்பான்னு சொல்லி வரும்போது, இப்போ அந்த காலத்துலலாம் இங்கே அதிகமான வீடுகள் கிடையாது, நிறைய குடிசைகள்லாம் இருந்திருக்கு. அப்போது வந்து ஒரு குடிசையில் வந்து ஒரு வயசானவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க, இங்கே யார் siddhar இருக்காருன்னு. அவர் கோயில் அமைச்சார், பெரிய கோயிலில் அந்த ஆணை திருகண்ட விநாயகர் சன்னதியில் தான் இருக்காருங்க, அங்கே கூட்டிகிட்டு போங்கன்னொன்னே அங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆணை திருகண்ட விநாயகர்கிட்ட கொண்டாந்து இவர் கொண்டு வரும்போது இவர் கோயில் அமைச்சார்கிட்ட கொண்டு போய் விட்டாங்க. இவர் சொல்ல வந்தார், எனக்கு கண்ணு தெரியாத போச்சு அப்படின்னு சொல்ல வரும்போதே கோயில் அமைச்சாரை இடை மறித்து, நீ இது போல் சொன்ன, என் ஞான கண்ணால் பார்த்தேன், நீ எப்படி ஈஸ்வரனை சொல்லலாம், திருவண்ணாமலை வந்து எம்பெருமானை நீ சொல்லலாம், முழு முதற் கடவுள் இல்லையா அவர் அப்படிங்கும்போது சொல்லிட்டியே, அதனால் இப்போ நான் சொன்னது தவறு தான் சொல்லி இந்த சன்னதி முன்னாடி இங்கேருந்து நீ மன்னிப்பு கேளு, உனக்கு கண்ணு தெரியும், நான் திருநீர் போடுறேன்னாரு. அதில் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஒரு திருநீர் போட்டோன்னே கண்ணு தெரிஞ்சிருக்கு. அது கோயில் அமைச்சார் காலத்தில் நடந்த அற்புதம்.
அது கூட இன்னொரு அற்புதம் நடந்திருக்கு, எல்லாருக்கும் தெரியுங்க, நான் சொல்ல வேண்டியதில்லை. இறந்த ஆடை பிறப்பித்து கொடுத்தாரு, அது ஒன்று செய்திருக்காரு மலை மேலே. அது ஒரு அற்புதம் பண்ணியிருக்காரு.
அது என்ன அற்புதங்க ஐயா? அது அதை பற்றி
இறந்த ஆடுங்கிறது ஒரு ஆடு மலை மேலே ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு ஒருத்தர்.
சரிங்க ஐயா.
அது வந்து ஒரு நாலு மாடு, ஒரு சென மாடு ஒன்று, சென ஆடு ஒன்று, நாலு ஆடு. அப்போ சென ஆடு குட்டி போட்ட உடனே இறந்து போச்சு. இறந்து போன உடனே இவர் பக்கத்தில் குடியில் தான் நடந்த சம்பவத்தினால அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவர், ஐயா இதுதான் ஆதாரமாக இருந்தது, இந்த ஆடு இறந்து போச்சு, நீங்கள் பிறப்பிச்சு கொடுங்கன்னு சொன்னார். அவர் சொன்னார், நீ கவலைப்படாத அப்படின்ட்டு அவர் அது இவ்வளோ தீ தீ கமண்டலத்தில் தீர்த்தல் தெளிச்சோன்னா ஆடு பிழைச்சிருச்சு, சரி கூட்டிகிட்டு போப்பான்ட்டார். இது போன உடனே கீழே என்ன பண்ணியிருக்காரு, பக்கத்து வீடுகளில் சொல்லியிருக்காரு. பக்கத்து வீட்டில் சொன்னோன்னா அவங்க அந்த காலத்தில் இளைஞர்கள்லாம் இருந்திருக்காங்க. அவங்க நம்பலை இதை. இருபது இருபத்தி ரெண்டு வயசு இளைஞர்கள் எப்படி நம்புவாங்க? நம்பலை. இது நீ சொல்கிற ஆடு ஒரு பிழைப்பிச்சான்னு சொல்கிற, நாங்கள் நாங்கள் நாளைக்கு ஒரு நாடகம் நிகழ்த்தி அதில் அவர் ஜெயிச்சிட்டாருன்னா நாங்கள் ஒத்துக்கிறோன்னு சொன்னாங்க. அதே போல் மறுநாள் என்ன பண்ணாங்க, அஞ்சு நண்பர்கள் சேர்ந்தாங்க. ஒரு நண்பரை வந்து ஒரு பாடையை கட்டி பாடையில் நண்பரை படுக்க வச்சாங்க. அப்பா நீ வந்து இறந்தது மாதிரி நடிச்சுக்கிட்டு இரு, நாங்கள் தூக்கிட்டு போய் அவர் மேலே மலை மேலே அவர் முன்னாடி வச்சு இந்த மாதிரி இந்த பையன் இந்த பையன் இறந்து போயிட்டான் நண்பன் பிழைக்க வைங்கன்னு சொல்கிறோம், அவர் என்ன செய்கிறார் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் செய்தாங்க. தூக்கிட்டு வந்தாங்க. தூக்கிட்டு வந்தோடனே இவர் கோயில் அமைச்சர் கொண்டு வச்சு ஞானக்கண்ணால் பார்த்தாரு, உயிரோடு இருக்கவனை தான் கொண்டு வந்திருக்காங்க நம்மளை வந்து சோதிக்கிறதுக்காக அப்படின்னு என்ன பண்ணார், அவனை வந்து முக்தி அனுப்பிச்சிட்டாரு, முக்தி ஆக்கிட்டாரு. ஒரு மந்திரத்தினால மனசில் முக்தி ஆக்கிட்டார். அவன் உடனே அவன் சமாதி ஆகிட்டான், உள்ளபடி ஆகிட்டான் பாடைக்குள்ளே. அப்போ எழுப்புங்க எழுப்புங்க அந்த மாதிரி இப்போ அப்படின்னு சொன்னோன்னா இவர் சொன்னார், அதெல்லாம் எழுப்ப முடியாதுப்பா, அவன் செத்தவன் செத்தவன் தான் சொன்னார். உடனே நாலு பேரும் இதுலேருந்து தான் தெரியுது நீ உண்மையான சாமி, உண்மையான ஒரு siddhar கிடையாதுன்னு. ஏன்னு கேட்டால், நாங்கள் உயிரிழந்தவனை தான் இப்போ நம்ம கட்டி எடுத்துகிட்டு வந்தோம், சரி எந்திரான்னு சொல்லி அவனை எழுப்புனாங்க. அவன் எந்திரிக்கலை, இறந்து போயிட்டான். உடனே அவன் பார்த்தா உடனே, ஓ நீ தான் கொன்னுட்டியான்னு கேட்டதுக்கு அது இறைவன் சித்தம்னு சொல்லிட்டாரு. சொன்ன உடனே உடனே நீ வந்து என் நண்பனை கொன்னுட்ட, நீ இந்த ஊரில் இருக்க முடியாது, எங்கள் ஊரில் வந்து இது போல் செய்துட்ட அப்படின்னு அங்கே உள்ள க கட்டையெல்லாம் எடுத்து ஆயுதங்கள்லாம் எடுத்து தாக்கினோடனே ஒரு அந்த இடத்த விட்டு வேகமாக ஓடி மலை முகடு வரைக்கும் வந்திருக்காரு தப்பிக்கிறதுக்காக. வந்தோடனே ஏன் நம்ம ஓடி வரணும், இறைவனுடைய நாமத்தை சொல்லி நம்ம தப்பிச்சுக்கலாமே அப்படின்னு நினச்சார். சொன்னோடனே அங்கே என்ன பண்ணார், ஒரு பாடலை பாடினார். பாடலை பாட பாடினவுடனே புள்ளர்கள் வாழும் ஊர், கோளர்கள் வாழும் ஊர், தீயவர்கள் வாழும் ஊர், சொன்னாலும் கேளாத ஊர், காலை நின்று கதறும் ஊர், அழியும் ஊர் அண்ணாமலைன்னு சொல்லும்போது இறைவன் ஒளி வடிவாக இருந்து நீ அப்படி சொல்லக்கூடாது, இந்த கலிகாலம் முடிகிற வரைக்கும் உன்னுடைய ஆட்சி திருவண்ணாமலையில் நடக்கணும், திருவண்ணாமலை சுற்றி இந்த உலகம் பூராவே நடக்கணும், அதனால் அப்படி சொல்லக்கூடாதுன்னு அழியும் அழிந்தும் அழியாத ஊர் அண்ணாமலைன்னு மாற்றி பாடிட்டார். அப்புறம் இவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு போயிட்டாங்க. அது ஒரு அற்புதம். அவருக்கு கீழே ஒருத்தர் வந்தார், அவருடைய குரு நமச்சிவார்னு அவருக்கு பேர் வச்சாங்க. சீடர் நமச்சிவார்னு வைக்கணும், ஆனால் குரு நமச்சிவார்னு வச்சாங்க. என்னன்னு தெரியல, அப்படி ஒரு பேர் அவருக்கு அமைஞ்சிருக்கு. அவர் தான் அவருக்கு அவர் தான் இவருக்கு ரொம்ப சீடராக ரொம்ப காலம் இருந்திருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட இவர் சிறந்த சீடராக வந்துட்டாராங்கிறதுக்காக சோதிக்கிறதுக்காக இவர் சாப்பிட்ட அந்த கஞ்சியை ஒரு பாத்திரத்தில் மறுபடியுமே அதை இது பண்ணி வாமிட் பண்ணி அதை கொண்டு யாரும் கால் படாத இடத்துல கொண்டு கொட்டிட்டு வான்னு அந்த குருநமச்சியார்கிட்ட சொன்னார். யார்? இந்த குகைநமச்சிவார். இந்த இடத்துல குகைநமச்சிவார் தான் சீ தலைவர், குருநமச்சிவார் தான் சீடர். ஏன்னா அப்படி அமைஞ்சு போச்சு அந்த பேர் அந்த மாதிரி. அதனால் குகைநமச்சிவார் அந்த கொடுத்த அந்த வாமிட்டை கொண்டு போய் இவர் எங்கே கொண்டு கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே கொண்டு போனார். அங்கே பார்த்தா எறும்பு கால் கூட படுமே அப்படிங்கிறதுக்காக இவர் அதே இவர் குள்ளே குடிச்சிட்டாரு. குடித்த உடனே வயிற்றுக்குள்ளே போனால் யார் அந்த காலும் படாதேன்ட்டு இதை ஞானத்தால் பார்த்தாரு. திரும்பி வந்தார். எங்கேப்பா என்னப்பா எங்கேயே கொட்டினேன்னாரு. இந்த இடத்துல கொட்டினேன் அப்படின்னாரு. நீ வந்து நீ தான் உண்மையான சீடரு, நீ வந்து அண்ணாமலை மேலே அதிகமாக பக்தி கொண்டதுனால அந்த காரியத்தை பண்ணின, அதனால் நீ வந்து நீ கொஞ்சம் காலத்தை இருந்து கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் சிதம்பரத்துக்கு போகணுன்னு சொன்னார். சொன்ன பிறகு கொஞ்சம் காலம் இருக்கும்போது சரி எப்படா நமக்கு சிதம்பரத்துக்கு அனுப்பாருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது. ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, குகை நமச்சிவாரும் குரு நமச்சிவாரும். அப்போம்போது பக்கத்தில் ஒரு துணி, ஒரு மேல் துணி, மேல் துண்டை வருது குரு நமச்சிவார் எடுத்து கீழே போட்டு தேய்ச்சிருக்காரு தரையில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது. ஏப்பான்னு கேட்டிருக்காரு இவர் குகை நமச்சிவார். சொல்லியிருக்காரு, சிதம்பரத்தில் அந்த திரைச்சீலை நடராஜருக்கு பெருமான் போட்டு திரைச்சீலையில் தீ பிடிச்சிருச்சு, அதை அணைக்கிறேன் இங்கே இருந்துன்னாரு. ஞானக்கண்ணால் பார்த்தா உண்மைதான். அது இங்கே அணைச்சோடனே அதை அணைஞ்சிருக்காத அற்புதம். அப்போ ஒரு ஒரு உரையில் இரண்டு வாள் இருக்கக்கூடாது, அதனால் நீ வந்து சிதம்பரம் போன்னு அனுப்பிச்சிட்டாரு. சிதம்பரம் போயிட்டார் அவர். அங்கே போய் அங்கேயே அவர் சமாதி ஆகிட்டார். சிதம்பரத்தில் குரு நமச்சிவாருக்கு சமாதி இருக்குது, யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. இங்கே குகை நமச்சிவாருக்கு இங்கே சமாதி இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ வந்து மாணிக்கவாசகர் ஒரு முறை அந்த ஊருக்கு வந்தார். வந்த உடனே இங்கே வந்து எம்பெருமானை பற்றி இந்த மார்கழி மாதத்தில் இருபது பாடல் பாடியிருக்காரு. பாவை ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பாடின மாதிரி நாமளும் ஏதாவது ஒரு பாடணுங்கிறதுக்காக இங்கே திருவெம்பாவை பாடினார். அதில் தான் பின்னாலும் தேவர்க்கு மேலான வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழிக்கும் தென்பாண்டி நாட்டானை பின்னாலும் பாகனை பேணு பெருந்துறையில் கண்ணார் கடல் காட்டினாயே என்னை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்காய் அம்மானாய். இன்னும் விண்ணாலும் தேவருக்கு மேலான வேதியனை, தேவர்களுக்கெல்லாம் தலைவர் அவர், மண்ணாலும் மன்னவருக்கும் மாண்பாகி நின்றானே. இந்த மண்ணுலகத்தை ஆளக்கூடிய இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவர் தான் மாண்பாகி இருக்கிறார், அவர்தான் அவர்களுக்கெல்லாம் வழி நடத்தி செல்கிறார். அப்பேற்பட்டவர் திரு அண்ணாமலை எம்பெருமான இந்த ஊருக்கு என்னை அழைத்து வந்தார் அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகரை பெருமைப்பட்டு பாடுறாரு. அதே போல் திருநாவுக்கரசர் பெருமான் என்ன சொல்கிறார், இங்கே வந்த உடனே அவருடைய அற்புதங்களை பார்த்தார். எவ்வளோ அற்புதங்கள் மண்ணில் நடக்குது. அடிக்கொரு லிங்கம், ஆயிரத்தெட்டு லிங்கம், அடிக்கொரு லிங்கம் அந்த பூமியில் இருக்குன்னு சொல்லி திருநாவுக்கரசர் பெருமான் வந்து கால் வைக்கவே வந்து யோசனை பண்ணார். இந்த பூமி கட்டில் திருவண்ணாமலையில் அடிக்கு ஒரு லிங்கம் இருக்குது, அதனால் கால் வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக யோசனை பண்ணார். இருந்து இருந்தாலும் வர்ற இடத்துல எம்பெருமானை பாடணுங்கிறதுக்காக தேடி சென்று திருந்து அடியேத்துமின், தேடி சென்று திருந்து அடியேத்துமின் நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வார். ஆடி பாடி அண்ணாமலை கைதொழு ஓடிப்போம் நமது உள்ள வினைகளே. இந்த ஊரை தேடி வந்துட்டு அண்ணாமலை கைதூக்கி வணங்கினாலே முற்பெரும்பல் செய்த வினைகள்லாம் தீர்ந்துடும். முதல் நாள் வரைக்கும் செய்த வினையெல்லாம் தீங்கிரும். அவன் புண்ணியமாளன் ஆகி புண்ணியவாளன் ஆகிடுவான். அவன் வந்து கடைசி வரைக்கும் அவனுக்கு எந்த விதமான ஒரு துயரமும் இல்லாது இந்த அண்ணாமலை அருள் பெற்று வாழ்வான்னு சொல்லி திருநாவுக்கரசர் பெருமானும் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஞானசம்பந்தர் பெருமானோடைய காலத்தில் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அவர் வந்து இந்த ஊரை நோக்கி வரும்பொழுது அந்த திருக்கோவிலூர் பக்கத்தில் அரகண்டநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே சிவபெருமானுடைய கோயில் இருக்குது. அந்த கோயில் அந்த காலத்தில் தங்கியிருக்காரு. தங்கின உடனே அங்கே கேட்டிருக்காரு அங்கே உள்ள ஊழியர்கள்லாம், இப்போ ஒரு மலை தெரியுதே எந்த மலைன்னு, அதுதான் திருவண்ணாமலைன்னு சொன்னார். அப்போ நாளைக்கு நான் விரைந்து போயிடுவேன் அங்கே அப்படின்னு சொல்லி அங்கே கிளம்பி வரும்போது வழி தெரியல, ஒரே காட்டு பாதையாக இருக்குது. மூணு பாதை பிரியுது. மூணு பாதை பிரியும் போது எம்பெருமான் ஞானசம்பந்தர் பெருமான் என்ன பண்ணுறாரு, எனக்கு வழி தெரியலையே இறைவா, நான் திருவண்ணாமலை எப்படி வந்து தரிசிப்பேன், உங்களை தரிசிப்பேன் அப்படின்ட்டு ஒரு பாடலை பாடுறாரு. உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணிதிகள மண்ணார்ந்தன அறிவித்திரள் மழலையும் உளவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வலுவா வண்ணம் அருமே அப்படி ஞானசமுந்தர் பாடினார். அப்போ பார்த்தா வழியில் யாரும் வழி வழி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போ கொஞ்ச நேரத்தில் ஒருத்தர் எதிரில் வந்து ஒரு கிழமை ஒரு பூ கூடையை வச்சுக்கிட்டு வந்தார். கிழவர் வயதானவர். வந்தோடனே பூ வாங்கலையா பூ வாங்கலையான்னு பெருமானை கேட்டிருக்காரு சார் ஞானசமுந்தர் பெருமானை. நான் சாமியார் என்கிட்ட ஏதுப்பா காசு, நான் எப்படி வாங்குவேன் அப்படின்னார். இல்லை பூ வாங்காட்டிலும் பரவாயில்ல, உனக்கு ஒரு மன குழப்பமாக இருக்குது அதை கேளுன்னார். இந்த மாதிரி திருவண்ணாமலைக்கு போகிற வழி தெரியலையா அப்படின்னார். வந்திருக்க வயோதிகர் யாருன்னு கேட்டால் அண்ணாமலையார் தான் வயோதிகராக வந்திருக்கார். இதுலேருந்து நமக்கு தெரியுது. சரி சொன்னார், உனக்கு வழி தானே தெரியும், முன்னாடி வான்னு சொன்னார். அப்படியே வழியை கூட்டு வந்து ராஜகோபுரம் வந்து எதிர வந்த உடனே அப்புறம் ராஜகோபுரம் கிடையாது, கட்ட கோபுரம். அப்புறம் வல்லாள மகாராஜவங்க தான் கட்டினது. அப்போ வந்தோடனே கோபுரத்துக்கிட்ட வந்தோடனே எம்பெருமான் புண்ணடி வான்னு சொல்லி உள்ளே போய் லிங்கத்தில் மறைஞ்சிட்டார் ஈஸ்வரன். ஞானசம்பந்த பெருமான் திகைத்து நின்றார். அடாடா என்ன அற்புதம், நம்ம வழி கட்டுறதுக்குன்னு வழியே கொண்டாந்து இந்த இடத்துல சேர்த்துட்டாரு. அப்பேற்பட்ட அண்ணாமலை வந்து எம்பெருமான் இந்த களி முடிகிற வரைக்கும் நல்ல மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் பசி இல்லாமல் அன்னம் கொடுப்பார், தேவையானவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் பாராட்டி அவர் போனார். ஞான இவர் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து ஊருக்குள்ளே வரமாட்டேன், அடிக்கடி லிங்கம் இருக்குது அப்படின்ட்டு இந்த ஊருக்கு வெளியே வந்து போயிட்டார். அப்புறம் பட்டினத்தடிகள் வந்தார். பட்டினத்தார் எல்லாருக்கும் தெரியும். பட்டினத்தார் வந்து ஒரு சிறந்த சன்னியாசி.
அவர் வந்து ஊருக்குள்ளே வரணும்னு சொல்லி வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த குடிசை போட்டிருக்கோம் பைபாஸ் ரோடுன்னு சொல்லி, இப்போ பைபாஸுங்கிறோம். அப்போ வெளிப்புறத்தில் இருக்கிறவங்க சொன்னால், ஐயா பெரிய ஞானி, நீங்கள் திருவண்ணாமலை எங்கள் பெருமை பெருமானை வணங்கிட்டு தான் போகணும், இப்படி போகக்கூடாது, நீங்கள் உங்கள் பாலுக்கு பட்டால் தான் எங்களுக்கு புண்ணியம் அப்படின்னு சொன்னார். இல்லை அங்கேருந்து நான் பாடிட்டு போயிடுறேன், அது பிற்காலத்தில் எல்லோரும் அந்த பாட்டினுடைய அர்த்தம் தெரிஞ்சு நல்லபடியாக வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாடலை பாடிட்டு அவரும் போயிட்டார். பாதுற்ற தின்பியர் அண்ணாமலையார் மலர் பாதத்தை போதுற்று எப்போது புகழ் நெஞ்சே, இப்பூதளத்தில் தீதுற்ற செல்லும் அதற்கு தேடி புதைத்த திரவியம் அதற்கு காதற்ற ஊசியும் காதவழி வாராது காணும் கடைவழிக்கே. என்னது அர்த்தம்? செய்கிற பாவம் புண்ணியம் தான் முன்னாடி வரும், சேர்க்குற சொத்து வராது. கையில் போட்டிருக்க மோதிரம் கூட அடக்கம் பண்ணும்போது எடுத்துகிட்டு தான் அடக்கம் பண்ணுவாங்க. வெள்ளி கருணா அருணா கயிறு போட்டிருந்தாலும் அறுத்துட்டு தான் பண்ணுவாங்க. நம்ம புள்ள நம்ம புள்ளைன்னு சேர்த்தா நம்ம புள்ள நமக்கு த நாளைக்கு பின் பிற்காலத்தில் நம்முடைய கடமைகளை செய்வானான்னு தெரியாது, நம்முடைய கொள்கையில் பின்பற்றுவானான்னு தெரியாது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி அவனோட கொள்கையில் போய்கிட்டு இருப்பான். அதனால் செய்கிற பாவம் தான் புண்ணியம் தான் பின்னாடி வரும். அதனால் புண்ணியத்தை செஞ்சு பின்னாடி கொண்டு வந்தால் கொண்டு போனால் பின்னாடி நம்ம முக்தி நிலை பெறலாம், அண்ணாமலை திருவருளை பெறலாம்ங்கிறது என்னுடைய வரலாறுங்க. வேறு என்னங்க சொல்லணும் சொல்லுங்கள்.
ஐயா, தீட்சை வாங்கினா நம்மளோட வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் கூட கடைசியாக நம்ம பழைய இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, நீங்கள் வந்து உங்கள் குரு கிட்ட இருந்து தீட்சை வாங்கினதா சொல்லியிருந்தீங்க. தீட்சை வாங்கினதுக்கு முன்னாடி இப்போ வாங்கினதுக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற மாற்றங்கள் என்ன, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
தீட்சை வாங்கினாலும் வாங்காட்டாலும் ரமண மகரிஷி சொல்லுவார், எனக்கு யாரும் குரு இல்லை, நான் யாரும் குரு இல்லைம்பார். இந்த ஸ்தலத்தில் தீட்சை என்பது அவசியம் இல்லை. இங்கே அண்ணாமலையாரே குருவாக இருக்கார், அவரே நயன தீட்சை கொடுக்குறார். இப்போ மலையை ஒரு முறை சுற்றிட்டு வந்து அண்ணாமலையாரை நினச்சி அவன் வந்து ஐயா நீங்களே எனக்கு குருவாக இருங்கன்னு ருத்ராட்சத்தை வாங்கி இந்த மண் மேலே வச்சு கட்டுனாலே போகிறோம். இந்த ஊரை பொறுத்தளவில் குரு என்பது தேவையில்லை. குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார், இதுதான் உண்மை. சித்தர்கள்லாம் சித்தர் யாருன்னா அண்ணாமலை. சித்தர்கள்லாம் ரெண்டாவது இடம் தான். இந்த சித்தர்கள் உருவாக்குறது அண்ணாமலைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. யாராக இருந்தாலும் இப்போவும் நான் சொல்கிறேன், சித்தர்களை வந்து நீங்கள் வந்து பெருசாக வந்து வணங்க வேண்டிய இந்த ஊரில் வந்து சித்தர்களுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சித்தர்கள்லாம் சித்தர் அண்ணாமலையார் மலையாக தான் நிற்கிறார். நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே அப்படின்னு மலையை பார்த்து வணங்கிட்டு போனால் அவருடைய பார்வை மேலே படுது, நமக்கு எல்லா விதமும் தெரியுது. ஒரு முறை இதே கிரிவல பாதையில் ஒரு கொரோனா வர்றதுக்கு முன்னாடிக்கே இன்னும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் சில காதால் கேட்டிருக்கேன் அந்த பக்தர்கள் பேசிட்டு போகிறதெல்லாம். அப்போ இந்த பௌர்ணமி முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து சாதாரண நாள்களில் வர்றாங்க. அப்போ தான் ஓய்வு கிடைக்கும், கூட்டம் இருக்கான்னு சொல்லி ஒரு நாலு நண்பர்கள் வர்றாங்க. வரும்பொழுது ஒரு நண்பர் சொல்கிறாரு, இந்த அண்ணாமலையில் மூணு வருஷமாக நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன், மூணு வருஷமாக சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் போன மாதம்தான் அந்த கோரிக்கை நிறைவேச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. என்னப்பா கோரிக்கை, மூணு வருஷமாக சுற்றுறேன்னு மற்ற நண்பர்கள் கேட்குறாங்க. மூணு வருஷமாக கிரிவலம் வர்ற, பௌர்ணமிக்கு பௌர்ணமி வர்ற, பௌர்ணமி விட்டுட்டா அடுத்த ரெண்டு நாளில் வர்ற, என்ன கோரிக்கைன்னா, இந்த மாதிரி எனக்கு வீட்டு லோன் கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அது எனக்கு சக்ஸஸ் ஆகி போச்சு, அப்போ இறைவனோட திருவள்ளுவர் தானே அப்படின்னா. இன்னொருத்தர் சொன்னார், ஏதோ ஒரு ம என்னுடைய மகளுக்கு வந்து மாப்பிள்ளை அமையல நினச்சா நல்ல இடத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னாப்புல.
அதே மாதிரி இன்னொருத்தர் சொன்னார், என் உடம்புல வியாதி இருந்தது, இப்போ அந்த வியாதி எங்கே போச்சுன்னே தெரியல அப்படிங்கிறாரு.
ம்.
அப்போ இன்னொருத்தர் சொன்னார், நீங்கள் சொல்கிறத பார்த்தா என்னுடைய பிரச்சனையோட தீர்ந்து போயிடுமே அப்படின்னார். என்ன உன் பிரச்சனைன்னு கேட்டார். அதனால தீர்ந்த பிறகு சொல்கிறேன் அப்படின்னார். அதை படுத்திருக்கும் போது நான் கேட்குறேன், கிரிவல பாதையெல்லாம் படுத்திருக்கேன், இந்த பேச்செல்லாம் நைட்டு ரெண்டு மணிக்கு நடக்குது கிரிவலம் வரும்போது. ஆனதுனால இது எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றுறதுங்கிறது அவங்க வாயினாலே நான் கேட்குறேன் இங்கே படுத்திருக்கிறதுனால.
ம்.
அப்போ எம்பெருமானுடைய கருணை வந்து ரொம்ப விசாலமானது, திருவண்ணாமலையோட கருணையானது ரொம்ப விசாலமானது. திருவண்ணாமலை நினைக்க முக்திங்கிறான், சிதம்பரத்தை தரிசிக்க முக்தி, காசியிலே இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை தரிசித்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி.
ம். ம்.
இது மூணு எல்லாருக்கும் சில கிடைக்காம கூட போகலாம், ஆனால் நினைக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நினைத்தால் முக்தி என்ற ஒரு ஒரு நல்ல ஒரு சலுகையை நமக்கு இறைவன் திருவண்ணாமலை ஈஸ்வரன் கொடுத்துருக்காருங்கிறத நாம் நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதாக இருக்கிறோம். வேற என்ன கேட்கணுங்க
ஐயா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகமாக ந நகர்ந்துக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் அவங்கவுங்க உடம்பு அவங்கவுங்களே பார்த்துக்கிறது இல்லை. ஆனால் முன்னாடி வந்து சில சித்தர்களும் சரி, இல்லை சில மனிதர்களும் சரி, இந்த உடம்புல சக்கரங்கள் இருக்குது, இந்த சக்கரங்களை சீராக்குறது அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படின்னு என்னங்க ஐயா?
அதாவது சக்கரங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்துங்க ஒவ்வொருத்தரும் ஒரு காலகட்டத்தில் அவங்க என்னப்படி சொல்லிட்டு போனாங்க. ஆனால் ரமண மகரிஷி என்ன சொல்றார், சாஸ்திர குப்பைகளை கூட்டி தள்ளு, சாஸ்திரங்களையே த வெட்டி கூட்டி கூட்டி தள்ளிட்டு உண்மை வழியில் நட, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிற மாதிரி நடந்துக்கங்கிறாரு. சத்தியம் உண்மை வழியில் நடக்கும்போது இந்த சக்கரமும் தேவையில்லை, இந்த எந்திரமும் தேவையில்லை, இறைவனே நமக்கு வழி நடத்துவார் என்பதுதான் உண்மை. இதான் ரமண மகரிஷி சொல்லியிருக்காரு, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு, மகாவீர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு. சுய கட்டுப்பாடு மகாவீர் சுவாமிகள் சொல்லியிருக்காரு, சுய கட்டுப்பாடு, தன்னலமின்மை, இறை பக்தி, இந்த மூணையும் யார் கடைக்கொள்கிறீங்களோ, சுய கட்டுப்பாடு, தன்னலமின்மை, இறை பக்தி, உண்மை வழி யார் கடைப்பிடிக்கிறீங்களோ அவருக்கு இறைவன் எல்லா துணையும் செய்வார், எல்லா அருளும் செய்வார் என்பதுதான் உண்மையை தவிர சக்கரமோ எந்திரமோ எதுவும் நமக்கு தேவையில்லை. இதெல்லாம் வெளிப்புறங்களுக்காக மக்களை வந்து இவங்க எப்படியாவது ஒரு முறையில் கடவுள்கிட்ட கொண்டு வரலாங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறாங்களே தவிர உண்மை வழி போகிறவனுக்கு சக்கரமும் தேவையில்லை, எந்திரமும் தேவையில்லை.
எல்லாம் நார்த் இந்தியாவில இருந்து ஏன் எல்லாம் இங்கே வந்து இங்கே வராங்க? திருவண்ணாமலை நோக்கி வரதுக்கு காரணம் என்னங்க ஐயா?
திருவண்ணாமலை நோக்கி வர காரணம் ஈஸ்வரனுடைய ஈர்ப்பு சக்தி தான். ஈஸ்வரன் ஈர்ப்பு சக்தினால தான் இங்கே வர்றாங்க. இல்லைன்னா யாரோ போகிறாங்க, எல்லாருமே வராங்க, எத்தனை பேர் அங்கேயே இருக்காங்க. அவங்க போன பிறகு புண்ணியம் பண்ணி இருக்கணும், புண்ணியம் பண்ணி தலத்தை வந்து தரிசனம் பண்ணணும் இருந்தால் தான் இங்கே வருவாங்களே தவிர வேறு யாரும் வரமாட்டாங்க. அப்படி வந்தவங்களுக்கெல்லாம் எம்பெருமான் அருளை வாரி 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 வழங்கி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை.
ஒரு நிமிஷம்.
ஏன் இந்த மாதிரி கொடிய நோய்கள்லாம் இப்போ பரவுது இல்லைங்கய்யா? இது என்ன சொல்கிறாங்க ஒரு சில பேர் வந்து இந்த வந்து கலியுகத்தோட அந்த கடைசி காலம், இது வந்து உலக அழிவை நோக்கி போகுது அப்படின்றாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா?
உலகம் அழிய அழிய போகிறது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இவங்கெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எப்போ அழியும், கலிகாலம் எப்போ முடியுங்கிறது ஈஸ்வரனுக்கு தான் தெரியும்.
ம். ம்.
அது களி வந்து நாலு லட்சத்தி சித்திர சில சில்லற வருஷம் இருக்குது.
ம்.
அதில் மூணு லட்சம் வருஷம் தான் போயிருக்குன்னு எல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் இந்த களி இப்போ முடியும்னு யாராலையும் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் இந்த நேரத்தில் இறை வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த கோயிலெல்லாம் பூட்டி போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
அதெல்லாம் இறை அருள், அந்த காற்று வெளியே வந்தால் அந்த வியாதிகள்லாம் காணாமல் போயிடும். இது வந்து பெரிய கோயில், எல்லா கோயிலும் பூட்டி போட்டு வச்சுருக்காங்க.
ம்.
தைரியமாக நமக்கு இறைவன் காப்பாற்றுவாருன்னு இந்த கோயிலெல்லாம் திறக்கணும், பூஜை முறையெல்லாம் நடக்கணும்.
ம். ம்.
இதெல்லாம் இருந்தால் வியாதிகள்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு, வலிவு இருக்குது.
ம்.
அதனால் வந்து அதை பற்றி கவலை இல்லை. ஈஸ்வரன் வந்து காப்பாற்றுவார். இந்த வியாதியெல்லாம் காணாமல் எப்படி வந்ததோ அப்படி போயிடும். இது முடி வந்திருக்கு, மலேரியாலாம் வந்திருக்கு, வந்தபடியே போயிருக்கு.
ம். ம்.
அப்போல்லாம் கோயிலில் வழிபாடெல்லாம் பண்ணியிருக்காரு. திருமூல siddhar கூட சொல்கிறாரு, கோயிலில் வழிபாடெல்லாம் சிறப்பாக நடந்தாச்சுன்னா இந்த வியாதி காணாமல் போயிடுங்கிறாங்க.
ம். ம்.
அது வந்து நம்ம நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைங்க.
இல்லை, இப்போ என்னன்னா பெரிய பெரிய கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழிபாடை வந்து பண்ணுறது இல்லை யாரும், மக்களை உள்ள அனுமதிக்கிறது இல்லை. சில கோயிலில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அர்ச்சகர்களே உள்ளே போய் வந்து இது பண்ணுறாங்க. நம்ம இப்போ இந்த கோயில்கள்லாம் திறக்காம இருக்கிறதுனால இது வந்து கடவுளுக்கு வந்து நம்ம வந்து சரியா பூஜை பண்ணாமல் இருக்கிறதுனால என்னங்க ஐயா பிரச்சனை வரும்?
அதாவது பூஜை இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க உள்ள கோயிலில், எல்லா கோயிலும் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை, ஒரு சில கோயில்கள் வந்து பூட்டியே இருக்கு, சா பூஜை கூட பண்றது இல்லை. இந்த சின்ன சின்ன கோயில்கள்லாம் இருக்குங்கல்ல இல்லையா, அதெல்லாம் பூஜை கூட பண்றது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக கேட்குறேங்க ஐயா.
அது சின்ன கோயிலெலாம் திறக்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கோ நாளைக்கோ திறக்கிறாங்க போல இருக்குது.
ம், இத்தனை நாள் பண்ணாம இருந்தது இல்லைங்க ஐயா பூஜை.
இதனால் பண்ணாமல் இருந்தாங்க.
ம்.
பண்ணாமல் இருந்தது தவறு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
எல்லா கோயிலும் திறந்து பூஜை நடக்கணும். பூஜை நடந்தால் தான் அந்த வியாதி ஒழியும்.
ம்.
அவ அது இது அந்த வந்து இறைவனுக்கு வந்து முதல்ல வந்து இறைவன் நம்மளை காப்பாற்றணும் நம்பிக்கையில் பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். கதவெல்லாம் திறக்கணும், பூட்டி வைக்கக்கூடாது.
ம்.
அந்த காலத்தில் எதுக்கு ஒவ்வொரு கோயிலாக ராஜா கட்டினா?
ம்.
மக்கள் சௌரியமாக இருக்கணும், மழை பெய்யணும். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி வெல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாருடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. ஏன் மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, வான்மிகில் வளாது பெய்ய, மழை வளையாது நல்லா நிற்காமல் பெய்யணும், ஜனங்கள் சௌகரியமாக இருக்கணும், பயிர் விளையணும்னா கோயிலெலாம் திறக்கணும். திருமூலர் அதான் சொல்கிறாரு, கோயில் நட திறக்கணும், மக்கள்லாம் சௌரியமாக வாழணும்னா இறைவனுக்கு பூஜை சிறப்பாக நடக்கணும். அப்போ தான் எல்லாம் சௌரியமாக ஒழுங்காக நடக்குமே தவிர இதுக்காக நம்ம எந்த ஒரு ம மருத்துவ கண்டுபிடிப்பு கூட அடுத்தது அப்பால அது கூட மருத்துவ கண்டுபிடிப்பு கூட அவசியம் இல்லை. தானாக வந்த வியாதி தானாக போயிடுங்கிறது தான் உண்மை.
ம்.
நோய் தானாக வந்தது தானாக போயிடும், இது உண்மை. இது நடக்கும் நடக்கும் நடக்கும்.
ஓகேங்க.
ம்.
ஐயா திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரமணர், யோகி ராமு,
அதாவது கிரிவல கிரிவல பாதையில்.
அப்புறம் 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 கேளுங்க ஐயா. திருவண்ணாமலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரமணர், யோகிராம் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக குருக்கள்லாம் இருக்காங்க. அதில் உங்களுக்கு விருப்பமான குரு யாரு? அவங்கள வந்து எந்த போதனையை வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்க ஐயா?
<laughs> அதாவது இதுக்கு எப்படி சொல்கிறதுன்னா,
ம்.
ரெண்டு கண்ணில் வந்து எந்த கண்ணு சிறந்ததுன்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
ம்.
இதில் வந்து ரெண்டு கண்ணுமே முக்கியமாக பங்கு வகிக்குது.
ம்.
அது மாதிரி ரமண மகரிஷியாக இருக்கட்டும், நம்ம சேஷாத்திரி பகவானாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி வந்த சான்றோர்களாக இருக்கட்டும், ஆண்டோர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்க வழியில் சிறப்பாக போனாங்க, இறைபக்தி செஞ்சாங்க, இறைபக்தி செஞ்சாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த கருத்துக்களை எடுத்து சொன்னாங்க.
ம்.
ஆனால் அவங்களாம் என்ன சொன்னாங்க? மனசாட்சிப்படி நடக்கணும், உண்மையாக நடக்கணும், இறைவனுக்கு இறைவன் மேலே பக்தி செலுத்தணும், தான தர்மம் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். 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 ம்.
அதுதான் வலியுறுத்தி வந்தாங்க, வேறு ஒன்றும் வலியுறுத்தி வரல.
ம்.
தான தர்மம் செய்யணும், இறை பக்தி செய்யணும், உண்மையோடு நடந்துக்கணும்னு சொன்னது தான் இந்த ரமண மகரிஷி, சேஷாத்திரி பகவான், யோகிராம் சுரத்குமார் போன்ற ஆண்டோர்கள் சான்றோர்களும் சொன்னாங்க.
ம்.
இதை நாம் கடைப்பிடித்து நம்ம மனித சமுதாயம் வளம் பெற வாழ வேண்டும் என்று நான் அண்ணாமலையை பிரார்த்திக்கின்றேன்.
ம். சரிங்க ஐயா. நம்ம யூடியூப் சேனல் வழியா உங்களோட ஆன்மீக ஆன்மீக பேட்டியை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் வந்து ஒரு இது சொல்லி முடிச்சிருங்க ஐயா.
அதாவது இந்த யூடியூப் வழியாக வந்து எல்லா பக்தர்களும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். யூடியூப் நிறுவனத்தார்கள் அவர்களெல்லாம் உங்கள் என்னுடைய வாழ்த்துக்கள். பேட்டி எடுத்தீங்க, உங்களுக்கு உங்கள் சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். எம்பெருமானுடைய அருளாசி உங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் உண்டு, எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணி இத்தோட என்னுடைய பேட்டியை முடித்துக் கொள்கிறேன். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை முன்னக்குறா, அம்மையப்பருக்கு அரோகரா. ஓம் நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. உண்ணாமுலையுமாரோடு அண்ணாமலையார் திருத்தால் போற்றி போற்றி போற்றி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி உண்ணாமுலையம்மா நமோஸ்துதே. சத்தியம் சிவம் சுந்தரம். சிவம் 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 சிவம்.